ராஜஸ்தான் மாநிலம் ஜுன்ஜுனு பகுதியில் லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக பிடிபட்ட உதவி பொறியாளர் லஞ்ச ஒழிப்புத்துறையினரை கண்டதும் தலைதெறிக்க ஓடியுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். தற்போது தலைதெறிக்க ஓடிய உதவி பொறியாளர் பிடிபட்டாரா? அவர் யாரிடமிருந்து எவ்வளவு லஞ்சம் வாங்க முற்பட்டார்? மேலும் தகவல்கள் என்னென்ன?
ராஜஸ்தான் மாநிலம் ஜுன்ஜுனு பகுதியில் சிடாவா என்னும் பகுதியில் மின் விநியோக நிறுவனத்தில் உதவி பொறியாளராக நரேந்திர சிங் என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் பிரதமர் சூரியகர் பிஜ்லி யோஜனா என்கிற திட்டத்தின் கீழ் பயனாளி ஒருவருக்கு சான்றிதழ் வழங்குவதற்காக சுமார் முப்பதாயிரம் ரூபாயை லஞ்சமாக கேட்டிருக்கிறார். அப்போது பயனாளி இந்த லஞ்சத்தை கொடுத்து கொண்டிருக்கும் போது திடீரென அங்கு ஆன்டி கரப்ஷன் பீரோ என்று சொல்லப்படுகின்ற லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனைக்காக வந்திருக்கின்றனர். லஞ்ச ஒழிப்புத்துறையை கண்டதும் உதவி பொறியாளரான நரேந்திர சிங் அவர்களை கண்டு அச்சத்தில் தலை தெறிக்க ஓடக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அவர்கள் தங்களை பிடித்து விடுவார்களோ என்று அஞ்சிய நரேந்திர சிங் தலை தெறிக்க ஓடியதோடு தான் லஞ்சமாக பெற்ற முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை நிலத்தை நோக்கி வீசி எறியக்கூடிய காட்சிகளும் சிசிடிவி மூலமாக செய்து, இருப்பினும் அவரை விடாமல் துரத்தி சென்ற லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அவரை பிடித்து கைது செய்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கின்றனர். இந்த நிகழ்வு அந்த பகுதியிலே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.